எத்தனை பேர் சொல்வீங்க, நிறைய சம்பாதிச்சாலும் பொத்தல் பையில போட்ட மாதிரி போயிட்டே இருக்கு. ஏன் தெரியுமா? திறப்பு இருக்கு. காசு வருது, ஆனா உள்ள போட்டா கீழே போயிருது. ஏன்? அதுல திறப்பு இருக்கு. ஆமென். உங்க வாழ்க்கையில அப்படி யாருக்காவது இருக்கா? சிஸ்டர், எவ்வளவு சம்பாதிச்சாலும் எவ்வளவு உழைச்சாலும் எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் அந்த பிரயாசத்தினுடைய நன்மையை அனுபவிக்கிற மாதிரியே இல்லை சிஸ்டர். அப்படின்னா உங்களுக்கு என்ன தெரியுமா இருக்கு? உங்க வீட்டுல ஒரு திறப்பு இருக்கு, ஒரு ஓட்டை இருக்கு. இது வழியா உங்களுடைய நன்மைகள் வெளியே போய் கொண்டிருக்கு. இது வழியா உங்க நன்மைகள் திருடப்பட்டு கொண்டிருக்கு. இந்த திறப்பு ரெண்டு விதத்துல வேலை செய்யும். ஒண்ணு, உள்ள இருக்கிறத வெளியே கொண்டு போயிரும், தேவையில்லாத வெளியில இருக்கிறத உள்ள கொண்டு வந்துரும். நான் உங்களுக்கு ஆவிக்குரிய காரியங்களை சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா, ஆமென். இப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, டைரிலாம் எழுதுனீங்கன்னா நீங்க திறப்ப எழு திறப்புன்னு எழுதுங்க. ஒரு ரவுண்ட் போட்டு அதுல ஒரு ஓட்டையை போட்டு திறப்புன்னு எழுதுங்க. நான் பைபிள் என்னோட டைரியிலலாம் நான் வரைஞ்சு வரைஞ்சு ஏதாவது ஒண்ணு எழுதி வைப்பேன். ஏன் தெரியுமா? அது என் மனசுல பதியணும். ஆமென். நான் வந்து இரவு நேரங்கள்ல எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் ஜெபிப்பேன். ஆமென். நடந்து நடந்து ஜெபிப்பேன், முழங்கால் படியிட்டு ஜெபிப்பேன், தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிப்பேன். அப்பெல்லாம் கர்த்தர் எங்களுடைய குடும்பத்துல காணப்படுகிற திறப்புகளை எனக்கு காண்பிச்சிருக்கிறார். ஆண்டவர் சொல்லி கொடுப்பார், இதுக்காக ஜெபம் பண்ணு, இதுக்காக ஜெபம் பண்ணு. என்னுடைய வாயில ஆண்டவர் என் மூலமா ஜெபிச்சுட்டு இருப்பார். அதுதான் வாக்கு கடங்கா பெருமூச்சோட உங்களுக்குள்ள வேண்டுதல் செய்வார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பெண்களுடைய ஜெபம் என்னவா இருக்கு தெரியுமா? நீங்க உங்க மனசுல இருக்கிறத ஜெபமா மாத்திட்டு இருக்கிறீங்க. நான் சொல்றேன், இதுக்கப்புறம் கர்த்தருக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க. உங்களுடைய எல்லாவற்றை குறித்து நீங்க கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்க. அது first level, level one. Level one என்ன? உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ, உங்களுக்கு எதெல்லாம் வருத்தமோ, உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை கர்த்தருக்கு சொல்லலாம். ஆனா லெவல் டூ என்ன தெரியுமா? ஆவிக்குள்ளாகிற அனுபவம் என்ன தெரியுமா? தேவ ஆவியானவருக்கு இடம் கொடுக்கறது. என்ன சொல்லணும் தெரியுமா? ஆண்டவரே, அப்படியே ரெண்டு கை உயர்த்தி பாடலாமா? நீர் வாருமே, நீர் வாருமே, நீர் வாருமே, ஆவியானவரே, நீர் வாருமே, நீர் வாருமே, நீர் வாருமே, ஆவியானவரே. உங்க ஜெப நேரத்துல உங்களுக்கு என்னெல்லாம் தெரிவிக்கணுமோ கர்த்தருக்கு தெரிவிங்க. ஆனா ஆண்டவர் இப்படி கூப்பிட ஆரம்பிக்கணும். ஆமென். அப்படிதான் நான் ஜெபிப்பேன். நடந்து நடந்து சொல்லுவேன், நீர் வாருமே, அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்க வந்து எனக்குள்ள தங்கி என் மூலமா என்ன ஜெபிக்க சித்தமா இருக்கிறீரோ அதை நான் நிறைய தடவை ஆண்டவர்கிட்ட ஜெபிப்பேன். நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு ஜெப முறைகளை. ஆமென். ஜெப முறைகளை சொல்லி தருகிறேன். என்ன தெரியுமா ஜெபிப்பேன்? ஆண்டவரே, என் உதடுகளை பயன்படுத்தி என் கைகளை பயன்படுத்திக்கோங்கப்பா, நான் விட்டு கொடுக்குறேன். நிறைய நாள் இப்படி ரெண்டு கையும் விரிச்சு நிற்பேன். ஆண்டவரே என்னை நீங்க பயன்படுத்துங்க. ஆமென். பயன்படுறது எதுவும் ஆயிரங்களுக்கு முன்பாக நிக்கிறது மட்டும் இல்லைங்க. ஆண்டவருக்கு இடம் கொடுத்தீங்கன்னா உங்கள் வாயை கொண்டே உங்கள் குடும்பத்திற்கு தீர்க்க தரிசனங்களை கர்த்தர் உரைக்க வைப்பார். அல்லேலூயா. உங்கள் கைகளை கொண்டே கர்த்தர் உங்கள் குடும்பத்தில் அற்புதங்களை செய்ய வைப்பார். விசுவாசிக்கிற ஒவ்வொருவராலும் அடையாளங்களை செய்ய முடியும் என்று வேதம் சொல்லுது. What is needed? Faith. என்ன ஃபெய்த்? என்ன நான் இடம் கொடுக்கிற ஆண்டவரே, என்னை யூஸ் பண்ணுங்க. அல்லேலூயா. அப்படி நீங்க ஜெபிச்சு பாருங்க, உங்களை கொண்டே கர்த்தர் அந்த திறப்புகளை அடைக்க வைப்பார். ஆமென். இன்னைக்கு நான் விசுவாசிக்கிறேன். நம்ம ஜெபிக்க போறோம். கொஞ்ச நேரத்துல நம்ம ஜெபிச்சு முடிக்க போறோம். நம்ம என்ன ஜெபிக்க போறோம்னா, இந்த திறப்புகளை எல்லாம் அடைக்கும்படி ஜெபிக்க போறோம். ஆமென். ஆமா, இந்த திறப்புக்கு நான் பலவீனன் தான், ஆனா நான் பலவான் சொல்லணும் பிசாசுகிட்ட. நான் ஆமா நான் வீக்கு தான், ஆனா நான் ஸ்ட்ராங். அவன் குழம்பணும், நீ வீக்கா ஸ்ட்ராங்கா? ஆமா, எப்பவுமே என்னுடைய அத்தை சொல்லுவாங்க இந்த வார்த்தையை, பிசாசு ஒரு முட்டாள். என்னங்க சொல்ல, நீ ஒரு முட்டாள். அவன் என்ன நினைச்சான் தெரியுமா? மோசே மோசேன்னு ஒரு தலைவரை இந்த பூமிக்கு கொண்டு வர கர்த்தர் திட்டம் வச்சார். ஆமென். நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு தெரியுன்றதுனால தான் நான் உங்களுக்கு அந்த பகுதியை சொல்லலை. ஆமென். மோசே மோசேன்ற ஒரு தலைவரை இந்த பூமிக்கு கொண்டு வரணும், அதுதான் கர்த்தருடைய திட்டம். அவரை கொண்டுதான் லட்சக்கணக்கான ஜனங்களை கானான் தேசத்துக்கு வழியா நடத்தணும், கர்த்தருடைய திட்டம். இப்ப பிசாசு அவன் நினைச்சுக்குவான் அவன் ரொம்ப ஞானவான்ட்டு. இப்ப இந்த மோசைய போட்டு தள்ளணும், அதான் அவனுடைய பிளான். எப்பவுமே பிசாசு எப்படின்னா, ஆண்டவர் ஒன்றை செய்தால் அதை அழிக்க முயற்சி செய்வான். ஆமா தானேங்க? ஆண்டவர் ஒன்னை அழிக்கணும்னு நினைச்சா அதை வளர விடுவான். Yes or no? இப்போ மோசே வரணும்னு கர்த்தர் திட்டம் வச்சு மோசேயை பிறக்க வச்சுட்டாரு. இப்ப அழிக்கிறதுக்கு பிசாசு யாரை திரும்ப போய் பிடிச்சான்? நல்லா இன்னைக்கு இப்ப நான் ஒரு ரகசியத்தை சொல்றேன். நிறைய ஸ்பிரிச்சுவல் ரெவலேஷன்ஸ் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஆமென். இதை சாதாரண மாம்ச கண்களால சிலரால உணர்ந்து கொள்ள முடியாது. ஆனா ஆவிக்குரியவர்களுக்கு இந்த பிரசங்கம் பல வெளிப்பாடுகளை கொடுத்திருக்கும். ஆமென். ஹல்லேலூயா. இப்ப நல்லா பாருங்க, மோசேவை கொண்டு வரணுன்ற கர்த்தர் திட்டத்துக்கு எதிர்மறையான திட்டத்தை பிசாசு கொண்டு வரான். எப்பொழுதுமே தேவன் ஆவியா இருக்கிறார். ஆமாவா இல்லைங்களாங்க? God is spirit, Satan is also a spirit. ஆமாவா இல்லையா? ஆமா தானேங்க? பிசாசும் ஆவியா இருக்கிறான், தேவனும் ஆவியா இருக்கிறார். இந்த பூமியில தேவன் ஏதாகிலும் ஒன்றை செய்யணும்னா அவருக்கு ஒரு சரீரம் தேவை.
பிசாசு ஏதாகிலும் ஒன்றை செய்யணும்னாலும் அவனுக்கு ஒரு சரீரம் தேவை. இப்ப இது உங்க கையில என் கையில தான் இருக்கு. நான் என் சரீரத்தை யாருக்கு கொடுக்கிறேன்? நான் ஆவியானவருக்கு விட்டு கொடுத்தா ஆண்டவர் வந்து கிரியை செய்வார். நான் பிசாசுக்கு இடம் கொடுத்தா அவன் வந்து கிரியை செய்வான். ஆனா ரெண்டு பேரும் பூமியில ஏதாகிலும் ஒன்றை செய்யணும்னா ஏதோ ஒரு மனுஷர் தான் பிடிப்பாங்க. எஸ் ஆர் நோ? இப்போ மோசே அழிக்கிறதுக்கு பிசாசு என்ன தெரியுமா நினைச்சான்? நான் தலைய பிடிக்கிறேன்டா அப்படின்னு போய் ராஜாவை பிடிச்சான். ஆமாவா இல்லைங்களாங்க? இப்ப பார்வோன் என்ன பண்றாரு? திட்டம் போடுறாரு. என்ன பார்வோன் சொல்றாரு? ஆண் பிள்ளைகளை. இந்த கதை தெரியுமாங்க? எத்தனை பேருக்கு தெரியும்? எல்லாருக்கும் தெரியுது. அதனால நான் வசனத்தை படிக்க வேண்டாம்ல, ஆமா தானே? நான் ஆவிக்குரிய ரேமாக்களை சொல்லிக்கிட்டு போறேன். இப்போ அவன் போய் பார்வோனை பிடிச்சுக்கிட்டு சொன்னா, பாத்தியா பார்வோனை பிடிச்சு மோசேய தூக்குறேன். இப்ப கர்த்தர் யாரை பிடிச்சாரு? நான் அந்த வசனத்தை உங்களுக்கு காமிச்சிடவா? உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு ஒருவேளை நீங்க யோசிக்கிறீங்கன்னா எழுதுறவர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். யாத்திராகம புத்தகம் பத்தாம் முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல அந்த வார்த்தைகளை நம்ம வாசிக்க முடியும். யார் அவன் பிடிக்கிறானா? யோசேப்பை அறியாத புதிய ராஜாவை பிடிக்கிறான். இப்ப அவன் நினைச்சிட்டான், சூப்பரா நம்ம என்ன பண்ணிட்டோம், பிளான் பண்ணிட்டோம். அடுத்து அதையே கொண்டு வந்து இப்ப இந்த சாத்தான் என்கிற முட்டாள் யார மறந்துட்டானா, அவன் நினைச்சான் காட்டிலேயே நான் சிங்கத்தை பிடிச்சா என்ன நடக்கும், காரியம் ஈஸியா நடக்கும். ஆனா கர்த்தர் போய் காட்டுல இருக்கிற பலமுள்ள சிங்கத்தை பிடிக்காம காட்டுல இருக்கிற பலவீனமான குழி முசல்களை பிடிச்சாரு. எங்க பிடிச்சாரு? வாசிக்கலாமா அந்த வசனத்தை? யாத்திராகமம் முதலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசிக்கலாமா? அதுவும் அன்றி எகிப்தின் ராஜா எபிரேய மருத்துவச்சிகளோடு பேசி. அல்லேலூயா. இப்ப நீங்க பாருங்களேன், அவன் போய் ராஜாவை பிடிச்சா ஆண்டவர் போய் இன்னொரு ஒரு ராஜாவை பிடிச்சு என்ன பண்ணிருக்கலாம்? பார்வோனுக்கு விரோதமா சண்டை மூட்டி இந்த பிரச்சனையை கேன்சல் பண்ணிருக்கலாம். ஆனா ஆண்டவர் அப்படி இல்லைங்க, உங்களையும் என்னையும் மாதிரி ஒரு குழி முசலாகிய பூவாலையும் சிப்பிராலையும் போய் பிடிக்கிறார். அல்லேலூயா. இப்போ அவன் ஏதோ ஞானமா செஞ்சுட்டான்னு நினைச்சு என்ன பண்றான்? திட்டத்தை தீட்டுகிறான். ஆண் பிள்ளைகளை அழிக்கணும்னு நினைக்கிறான். ஆனா இந்த சிப்பிரால் பூவால் என்கிற பலவீனமான பாண்டத்தை வச்சு கர்த்தர் அந்த பிளானை கேன்சல் பண்றார். இன்னைக்கு கை உயர்த்தி சொல்லுங்க, ஆமா நான் குழி முசல் தான், ஆமா எங்க வீட்டு சிங்கத்தெல்லாம் நீ புடிச்சிருக்கத்தா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீங்க? நல்லா பாருங்க, தலைகளை பிசாசு பிடிக்கிறான், டார்கெட் பண்றானா இல்லையா?
எஸ். பிசாசு ஃபர்ஸ்ட் யாரை தெரியுமா டார்கெட் பண்ணுவான்? தலைகளை தான். ஏன்னா அவங்கள பிடிச்சா இந்த குடும்பத்தையே முழுசுமா ஆட்டி அசைச்சிடலாம்னு அவன் நினைப்பான். ஆனா கர்த்தர் யாரை பிடிப்பார் தெரியுமா? சிங்கங்களை இல்லைங்க, நம்மை போல குழி முசல்களை. ஹல்லேலூயா. இப்ப சிப்புரால் பூவாலும் அவர்களுக்கு கர்த்தர் கொடுத்த ஞானத்தின் பேர்ல அந்த தந்திரத்தை கேன்சல் பண்றாங்க. இப்ப கை உயர்த்தி சொல்லுங்க, நானும் சிப்புரால் பூவால போலத்தான், நானும் ஒரு குழி முசல் தான், நான் சாதாரணமான மருத்துவச்சி தான், நான் ஒன்னும் ராஜாவெல்லாம் இல்ல, நான் ஒன்னும் பலசாலியெல்லாம் இல்ல, ஆனா ராஜாவின் உபாயத்தையே கேன்சல் பண்ற பவரை கர்த்தர் எனக்கு கொடுத்துரு. கை அசைச்சு சொல்லுங்க, எத்தனை பேர் ஆமென்னு சொல்வீங்க? ஆமாங்க, பெரிய பெரிய ராஜாக்களின் திட்டங்களை அதமாக்குகிற ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் உங்க மேல வச்சிருக்கிறாரு. நீங்க ஒரு குழிமுசல் தான், ஆனா உங்களை கொண்டுதான் கர்த்தர் பெரிய பெரிய தந்திரங்களை உடைக்க போறார். என்ன சிஸ்டர் சொல்றீங்க? சிப்புரால் பூவால தாண்டி போய் எல்லாரையும் நதியில போட்டு, ஆனா கர்த்தர் அப்பயும் விடல. மோசேவின் தாயையும் மோசேயின் சகோதரியும் பிடிச்சிட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீங்க? ஆமேன். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு எதை சொல்லி கொண்டிருக்கிறார் தெரியுமா? ஐயோ, என் குடும்ப தலைவரை பிடிச்சிட்டானே பிசாசு, அவர் கர்த்தருக்குள்ள வரலையே, அவர் இயேசுவை நேசிக்கலையே, அவர் அவர் நல்லா இருந்தா என் குடும்பம் நல்லா இருந்திருக்குமே, அவர் நல்லா இருந்தானா என் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்களே. புலம்பாதீங்க, கண்மலைக்குள்ள போங்க. உங்களை கொண்டு மோசேக்களை கர்த்தரால எழுப்ப முடியும். எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா. சத்துரு உங்க குடும்பத்தை அழிக்க நினைக்கிறான்ல, உங்களை கொண்டுதான் உங்க குடும்பத்தை கர்த்தர் உருவாக்க போறாரு. ஹல்லேலூயா. இந்த மோசேயுடைய தாயும் மோசேயுடைய சகோதரியும் சேர்ந்து தன்னுடைய மகனை எங்க கொண்டு போய் வச்சாங்க சொல்லுங்க? அரண்மனையில வைத்தார்கள். கைகளை அசைச்சு சொல்லுங்க, ஆமென். என்னை அழிக்க நினைக்கிற சத்துருவுக்கு முன்னாடி என்னை கர்த்தர் அரண்மனையில கொண்டு போய் வைப்பார். ஹல்லேலூயா. ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறாரா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நற்செய்தி தான் சொல்ல வந்திருக்கிறேன். ஒன்று, ஃபர்ஸ்ட் சொல்றேன், நீங்க பலவீனமானவங்க தான், நீங்க குழிமுசல் தான், நீங்க அற்பமானவங்க தான், நீங்க சாதாரண மருத்துவச்சிங்க தான், சாதாரண ஹவுஸ் ஒய்ஃப் தான், நீங்க ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்தவங்க தான். ஆனா ராஜாக்களின் தந்திரத்தை உடைக்கிற ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் உங்கள் மேல வச்சிருக்கிறார். ஆமென். அவன் பெரிய பெரிய தலைகளை பலவான்களை பிடிச்சான், அவன் போய் கோலியாத்தை பிடிச்சான். ஆனா என் கர்த்தர் போய் சின்ன பையனான தாவீதை பிடிச்சாருங்க. ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? இன்றைக்கு கர்த்தர் என்னை பிடித்திருக்கிறார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.